நவராத்திரி 5ஆம் நாள். இன்று உங்களோடு நான் வந்து கருத்தும் கதையும் பகிர்ந்து கொள்ள போறது. இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா மன்னித்தல் உயர்வானது அப்படின்ட்டு. சரிங்களா? இப்போ நான் நேற்றைய அனுபவத்தையே சொல்றேன் பாருங்க. இங்க வந்து டாக்டர் ரொம்ப சிரமப்பட்டு பாடிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு வாய்ப்பு கிடைச்சு ரொம்ப அற்புதமா பாடிட்டு இருந்தார். ஆனா பொண்ணு வந்து கமலியா வந்து பாடுற நேரத்துல வந்து அவர் காது கிட்ட ஏதோ சொல்லி ஏதோ பண்ணாரு. அப்ப பார்த்தேன் நானு. ஆனா அவர் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சகிப்புத்தன்மையோட எந்த வித இதுவும் இல்லாம அவர் அந்த விஷயத்தை டேக்கிள் பண்ணார் பாருங்க. அந்த மாதிரி நான் தினமும் இங்க வர்றது சும்மா இசை நிகழ்ச்சி கேட்டுட்டு நான் பாட்டுக்கு பேசிட்டு போயிடுறதுக்கல்ல. ஒவ்வொரு நாளும் நானும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். நிறைய சூழ்நிலைகள்ல நமக்கு டென்ஷனா இருக்கிற நேரத்துல எல்லாம் சூழ்நிலை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது. நண்பர் மாதேஷ், நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு நாங்க பறை இசை பயிற்சிக்காக திருப்பூர் வரும்போதுல இருந்து பழக்கம். ரொம்ப இயல்பா ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்றாரு. நிறைய நமக்கு ஒரு டென்ஷனா நினைக்கிற விஷயத்த அவர் ரொம்ப சர்வசாதாரணமா ஹேண்டில் பண்றாரு. இந்த மாதிரி நான் தினமும் இங்க வர்றதுல இருந்து கத்துட்டு இருக்கேன். இந்த மன்னித்தல் உயர்வானதுங்கிற தலைப்புல நம்ம இந்த வாழ்க்கை விதிகள் நூல்ல அந்த ஆசிரியர் என்ன சொல்றாரு, அவர் ஒரு நாள் வந்து சுற்றுலா தலத்துக்கு போயிட்டு இருக்காரு. அங்க பாத்தீங்கன்னா நல்ல மழை பெய்ந்த இடம். அங்க ஒரு சைக்கிள் இருந்து ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு. கார்ல போறவங்க யாரோ கொஞ்சம் பயமுறுத்தினதுல அவர் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டாரு. ஆனா அவர் வந்து திட்டுறாரு கார்ல போறவர். சரி, இவர் போய் ஹெல்ப் பண்ணலான்னு போனா இவரையும் சேர்த்து திட்டிடுறாரு. இப்போ இந்த நேரத்துல என்னன்னா, நான் எப்படி நேத்து ஒரு சம்பவம் சொன்ன பாருங்க, டாக்டருக்கு அவருக்கு பூரண உரிமை இருக்கு. அவங்க பொண்ணை அடிக்கிறக்கோ அல்லது திட்டுறக்கோ எதையாவது செய்யறதுக்கு உரிமை இருக்கு இல்லைங்களா, தான் பெற்ற பொண்ணை. ஆனாலும் அந்த நேரத்துல எப்படி சமாளிச்சுட்டு அந்த பொண்ணை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணாரு, எப்படி வந்து அடுத்தவங்களை சகிப்புத்தன்மையோட கொண்டு போறது, மன்னிக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இயல்பா கத்துக்கிறோம். அந்த மாதிரி இந்த சம்பவத்துல என்னாச்சு, அந்த சைக்கிளை கீழே விழுந்தவர் திட்டும் போது நம்ம இவர் போய் உதவி பண்ண போனவரு சரி விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா அதே சமயத்துல அவர் வந்து விழுந்தவருடைய மனநிலையில போய் பாக்குறாரு. அவர் எவ்வளவு சிரமப்பட்டு கீழே விழுந்து மழையில உடம்பெல்லாம் இதாகி சேரும் சகதியுமா இருக்கும். அவருக்கு நம்ம உதவ வேண்டியது நம்ம கடமை. அவர் திட்டினாலும் பரவாயில்லன்னு உதவுனதுக்கு அப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ணிட்டு, கார்காரன் தான் நம்மளை பயமுறுத்தி கீழே விழுக வச்சான், இவர் மேல ஒரு பிரச்சனை இல்லை, ஆனா இவரை போய் நம்ம வந்து கோவிச்சிருக்கிறோமேன்னு சொல்லி அவர் திருந்துறாரு. இப்ப இந்த மாதிரி மன்னித்தல் வந்து நிச்சயமா உயர்வானது அப்படிங்கிறது தான். நம்ம வீட்டுல எவ்வளவு பேரை நம்ம அது பண்ணியிருக்கிறோம். நமக்கு வந்து நம்ம குழந்தைகளை திட்டுறதுக்கு, கண்டிக்கிறதுக்கு, அடிக்கிறதுக்கு கூட உரிமை இருக்கு. ஆனால் நாம ஒரு சம்பவத்துல அவங்கள மன்னிச்சு விட்டுருந்தா அவங்க உணர முடியும். நீங்க திட்டிட்டீங்கனாலோ அடிச்சிட்டீங்கனாலோ ரொம்ப சிம்பிளா அவங்களுக்கு போயிடும் அந்த விஷயத்த. அவங்க போய் இனிமேல் ஏதாவது செஞ்சா அடிப்பாங்க, திட்டுவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு. நீங்க மன்னிச்சு விட்டுருந்தீங்கன்னா அவங்க திருந்தறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இன்னைக்கு நாம சொல்ல வந்தது. கதை அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளா, ஒரு வகுப்பறையில ஒரு மாணவன் வந்து லேட்டா வர்றான்.